ஏசாயா பதினெட்டாம் அதிகாரம் எத்தியோப்பியாவின் நதிகளுக்கு அக்கறையிலே நிழலிடும் செட்டைகளுடையதும் கடல் வழியாய் தண்ணீர்களின் மேல் நாணல் படவுகளிலே ஸ்தானாதிபதிகளை அனுப்புகிறதுமான தேசத்துக்கு ஐயோ வேகமான தூதர்களே நெடுந்தூரமாய் பரவி இருக்கிறதும் சிறைக்கப்பட்டதும் துவக்கம் முதல் இதுவரைக்கும் கெடியாயிருந்ததும் அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதும் நதிகள் பாழாக்குகிறதுமான ஜாதிகள் அண்டைக்கு போங்கள் பூச்சக்கரத்தில் சக்கரத்தில் வாசமாய் இருக்கிறவர்களும் தேசத்து குடிகளும் ஆகிய நீங்கள் எல்லாரும் மலையின் மேல் கொடியேற்றப்படும் போது பாருங்கள் எக்காலம் ஊதப்படும் போது கேளுங்கள் நான் அமர்ந்திருந்த பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலை போலவும் அறுப்பு காலத்து உஷ்ணத்தில் உண்டாகும் பனி மேகத்தைப் போலவும் என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார் செடிகள் அறுப்புக்கு முன்னே பூ பூத்து முற்றி காய்கிற காய்கள் பிஞ்சா இருக்கும் போதே அவர் அறிவாள்களினாலே கப்பு கவர்களை அறுத்து கொடிகளை அறிந்து அகற்றி போடுவார் அவைகள் ஏகமாய் மலைகளின் பட்சிகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும் இடப்படும் பட்சிகள் அதன் மேல் காலத்திலும் காட்டு மிருகங்கள் எல்லாம் அதன் மேல் மாறிக் காலத்திலும் தங்கும் அக்காலத்திலே நெடுந்தூரமாய் இருக்கிறதும் துவக்கம் முதல் இதுவரைக்கும் கெடியாய் இருந்ததும் அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதும் நதிகள் பாழாக்குகிறதுமான ஜாதியானது சேனைகளின் கருத்தரின் நாமம் தங்கும் ஸ்தலமாகிய சீயோன் மலையில் சேனைகளின் கருத்தருக்கு காணிக்கையாக கொண்டு வரப்படும்